Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சுந்தரி சீரியல் பற்றி தான் பார்க்க போகிறோம். சுந்தரி சீரியல் இப்போ தான் வந்து சூடு பிடிச்சிருக்குன்னே சொல்லலாம். அதாவது வந்து வெற்றிக்கும் சுந்தரிக்கும் கல்யாணம் ஆகுமா அப்படின்னு எல்லாம் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த நிலையில தான் வந்துட்டு கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி அது வெற்றிக்கும் உஷாக்கும் தான் கல்யாணம் ஆகும்னு பத்திரிக்கை வரைக்கும் அடித்து சுந்தரிக்கே வந்துட்டு இன்விடேஷன் கொடுக்குற அளவுக்கு ஆயிடுச்சு. ஆனால் டோட்டலாக ட்விஸ்ட் பண்ணுற மாதிரி தான் வந்து ரொம்ப இப்போ கம்மிங் எபிசோடில் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். எந்த இடத்துலலாம் வந்து அவங்களுக்கு தடைப்பட்டுச்சோ அந்த இடத்துலலாம் வந்துட்டு அவங்களுக்கு ரூட் கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் எபிசோடில் காமிக்க இருக்காங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை subcribe பண்ணிடுங்க. வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். இப்போது சுந்தரி சீரியலில் வந்து பார்த்திங்கன்னா சுந்தரி வந்து ரொம்பவே சோகமாக இருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா வெற்றியை வந்து வெற்றி தான் ஃபைனலாக நம்பியிருந்தாங்க. அவரும் இல்லை, அவங்க லைஃப் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா உஷாவே சுந்தரியோட காலில் வந்து விழுந்துட்டு, அக்கா நீங்கள் தான் வந்து மாமாவுக்கு வந்து ஏற்ற ஆள், நீங்கள் தான் அவங்க அவரை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு காலில் விழுகிறாங்க. இன்னொரு பக்கமாக பார்த்தீங்க அப்படின்னா உஷாவை வந்து கடத்திட்டு போயிடுறாங்கன்னு சொல்லலாம். யார் கடத்துறாங்க, எதுக்காக கடத்துறாங்க அப்படின்னு தெரியல. ஆனால் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கடத்தின பர்சன் வந்து பார்த்திங்கன்னா உஷாவை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தாலியோடு நிற்கிறாரு. அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா உஷாவை அந்த இடத்துல காப்பாற்ற போகிறே வந்து பார்த்திங்கன்னா அவங்க மாமாவாக கூட இருக்கலாம்னு வந்து எதிர்பார்க்கப்படுது ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பா தான் அண்ட் then எல்லாருமே அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் இருக்காங்க. அந்த டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அத்தையும் சொல்கிறாங்க, நீ என்னை மன்னிச்சிட்ட அப்படின்னா நீ வந்து அந்த அவரை வந்து வெற்றி ஏற்றுக்கோப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அத்தையே வந்து சுந்தரிக்கிட்ட சொல்கிறாங்க. ஸோ மெயினான தடையே வந்து அவங்க அத்தையாக இருந்தாங்க. அவங்க ரூட்டு கிளியர் ஆயிடுச்சு. அண்ட் இந்த பக்கம் உஷா வந்து அவங்களே கல்யாணம் பண்ணிக்கவும் சொல்லிட்டாங்க. அவங்க அவங்க பக்கமும் எந்த தடையும் இல்லைன்னு பார்க்கலாம். ஆனால் எதுக்காகலாம் இந்த மாதிரி வந்து திடீர்னு ட்விஸ்ட்டு வந்திருக்கு அப்படிங்கிறது தான் ரொம்பவே வந்து சுவாரஸ்யமாக வந்து கம்மிங் எபிசோடில் காமிக்க இருக்காங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் எப்படி நடந்தால் நல்லாயிருக்கும் சுந்தரி சீரியல் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க எனக்கு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subcribe பண்ணுங்கள். மேலும் இன்னொரு சீரியல் அப்டேட்ஸோடு உங்களை நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.